Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நாடு முழுவதும் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடந்தது. நாளை ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறது. சமீபத்தில் வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜக கூட்டணி 350 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும், நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்பார் என தெரிவிக்கப்பட்டது. கருத்து கணிப்பு முடிவுகள் சாதகமாக வந்துள்ளதால் பாஜக தரப்பு குஷியாகியுள்ளது. கருத்து கணிப்புகளை இண்டி கூட்டணி நிராகரித்துள்ளது. பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் என இண்டி கூட்டணி தலைவர்கள் கூறுகின்றனர். ஓட்டு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு துவங்கும். மாலைக்குள் பெரும்பான்மை நிலவரம் கிட்டத்தட்ட தெரிந்துவிடும். பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதியாகும் பட்சத்தில் வெற்றி கொண்டாட்டங்களை முடக்கிவிட பாஜக திட்டமிட்டுள்ளது. நாளை மாலை 4 மணிக்கு பிரதமர் இல்லத்திலிருந்து பாஜக தலைமை அலுவலகம் வரை தொண்டர்கள் மத்தியில் வெற்றி பேரணி செல்ல இருக்கிறார் பிரதமர் மோடி. இந்த பேரணியில் பாஜகவினர் பெருமளவு கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.